அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்மள பல பேர் நம்ம முகம் அழகா இருக்கணும், நம்முடைய உடம்பு அழகா இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறது உண்டு. அதற்காக கடைகளில் கிடைக்கிற கண்ட கண்ட கிரீம்களெல்லாம் நாம் வாங்கி முகத்தில் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது எல்லாமே நமக்கு சைடு எஃபெக்டை தான் உண்டு பண்ணும். அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணாமல் இஸ்லாமிய முறையில் நம்மளுடைய அழகை அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொல்ல போகிற இந்த சலவாத்தை அதிக அதிகமாக ஓதக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் வனப்பு மெருகேறும், வசீகர அழகு அதிகரிக்கும், மேலும் நல்ல குணங்கள்ல நெஞ்சம் நிலைக்கும், நம்ம நாடியதெல்லாம் கிடைக்கும். அவ்வளவு அற்புத சக்தி கொண்ட அந்த சலவாத் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அஸ்ஸலவாத்துல் ஜமீலா. அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமன் கசீரன் தய்யிபம் முபாரக்கன் ஃபீஹி ஜசீலன் ஜமீலன் தாயிமன் பிதவாமி முல்கில்லாஹ். இந்த சலவாத்தோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகிய சலவாத், சலவாத்துல் ஜமீலா அப்படின்னா அழகிய சலவாத்.
யா அல்லாஹ்,
உன்னுடைய அரசாட்சி நிலைத்திருக்கும் காலமெல்லாம் எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் தம் குடும்பத்தார் மீதும் அவர்கள் தம் தோழர்கள் மீதும் சலவாத்தையும் அதிகமான மணமிக்க பரக்கத்து பொருந்திய அழகிய மகத்தான சலாமையும் பொழிவாயாக.